பிறந்த நாள் வாழ்த்துக்களை எல்லாம் பார்த்தேன். நன்றி, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உங்களிடம் சில விஷயங்கள் பேசணும்னு ஆசைப்படுறேன். ஏதோ ஒரே குடியில பிறந்ததுக்காக யாராவது உயர்ந்தவன் யாராவது தாழ்ந்தவன்னு நினைக்காதீங்க. எல்லாரும் சாதி பேரை ஒட்டிக்கிட்டு பெருமைப்படுறதை கைவிடணும். படிச்சு வேலை பார்த்து உழைச்சு முன்னேறது தான் உண்மையான பெருமை. எல்லாரும் பூஜை, யாகம், கும்பாபிஷேகம் பண்ணிட்டு கொஞ்சம் கூட சமுதாயம் முன்னேறல. அறிவு, விஞ்ஞானம் தான் முன்னேற்றம் தரும். எப்போதும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சம உரிமை இருக்கணும். பெண்களை அடக்கி போடுற பழக்கம் பழங்கால குப்பையம்ம, அதை தூக்கி எறியணும். உன் சாத்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்த விட உன் அறிவு பெரிது. அதை சிந்தி யோசிங்க, கேள்வி கேளுங்க, சுயமரியாதையோட நிமிர்ந்து நில்லுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.